என்னட்ட ஜனாதிபதி செயலர் நம்பர் இருக்கு.
அல்சருக்கு நல்ல சாமான்.
அல்சருக்கா? குறைக்காது.
கிடக்கு, கனவா கிடக்கு, கீரி மீன் கிடக்கு, நண்டு கிடக்கு.
சந்தை எப்படி இருக்குண்டு மாட்டுக்கொட்டில் மாதிரி தான் இருக்குது.
பரவாயில்ல, இங்கே பின்னே வியாபாரம் செய்யறபடியா இங்கே வியாபாரம் ஓடுது இல்லை. இங்கே கொண்டு வந்த மீன் அப்படியே கிடக்கு.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா kilinochchi மாவட்டத்துல paranthan என்ற இடத்த நிக்கிறேன். paranthan வந்து ஒரு முக்கியமான இடம், இலங்கையில இருக்கிற முக்கியமான இடம். அதை விட இலங்கையில வந்து யுத்தம் இடம்பெற்ற காலங்கள்ல அதிக அளவில் பாதிக்கப்பட்ட இடம், அதிக அளவில் யுத்தம் இடம்பெற்ற இடம் வந்து இந்த paranthan. இந்த பரந்தன்ல தான் நான் இப்ப நிக்கிறேன். இந்த paranthan வந்து எப்படி இருக்கு, இன்றைய காலகட்டத்துல வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு காட்ட போறேன். நிறைய பேர் வந்து வெளிநாடுகள்ல இருப்பீங்கள். அவர்கள் வந்து அவர்களுக்கு வந்து பார்க்க வந்து விருப்பமா இருக்கும். ஆனா பல காரணங்களால இங்க வராத ஆட்களும் இருக்கிறீங்கள். அவர்களுக்காக தான் இந்த காணொலியை வந்து நான் தயார் செய்திருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். பாருங்க, இந்த இடம் வந்து paranthan சந்தி. இதுல பாத்தீங்கன்னா இதுல வந்து A9 வீதி இருக்கு. அப்படியே இந்த பக்கத்தால போனா இது வந்து முல்லைத்தீவு வீதி வந்து இந்த வீதி. நான் அப்படியே paranthan அவங்களை சுத்தி காட்டுறேன். பாருங்க, இந்த இடம் தான் paranthan சந்தி. இப்படி இதுல போட்டிங்கன்னா புளியம்போக்கடை நாகதம்பிரான் ஆலயம். புளிய போனா நாகதம்பிரான் ஆலயம் வந்து இருக்கான். 16 கிலோமீட்டர்ல இருக்கு. paranthan சந்தையில வந்து இதுல வந்து மீன் சந்தை இருக்கு, அங்கால மரக்கறி சந்தை இருக்கு. இப்ப நான் மீன் சந்தையை உங்களுக்கு காட்டுறேன். அண்ணா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எப்படி மீன்கள் எப்படி போகுது, என்ன விலை போகுது?
மீன்கள் 1000 ரூபா, 800 ரூபா, 900 ரூபா.
இது கும்பலா என்ன?
கும்பலா.
கும்பலா என்ன விலை?
கும்பலா 800 ரூபா போகுது.
800.
800 ரூபா.
800 கிலோ. இது?
இது 1000 ரூபா போகுது. சூறை.
இது சூறை மீன் 1000 ரூபா போகுது.
ஓ.
இது?
இது பால் முண்டான் 600 ரூபா.
என்ன மீன் ஐயா?
600 ரூபா பால் முண்டான்.
இது முறையில?
முறையில்.
முறையில என்ன விலை போகுது?
முறையில் 800 ரூபா.
800 ரூபா. சீலா? சீலாவா உளியா?
சீலா, சீலா.
சீலா எவ்வளோ போகுது?
சீலா 1000 ரூபா.
சீலா 1000 ரூபா. இதான் paranthan சந்தி. ஐயா என்ன பேர்?
தேவா.
ஓ?
தேவா, தேவா.
இருக்கிற இடம்?
சிவபுரம் paranthan.
எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது?
சனம் வர குறைவா இருக்குது. என்ன செய்யுது?
சனம் குறைவா இருக்கு. வியாபாரம் மந்தமா தான் இருக்கு.
வியாபாரம் குறைவு தான்.
குறைவா தான் இருக்கு. சரி ஐயா, நன்றி. ஃபேஸ்புக்கும் யூடியூப்.
அண்ணா, கனவா என்ன விலை போகுது?
1000 ரூபாய்
கிலோ 1000 ரூபாய். இது பெரிய கனவா என்ன? எங்க அண்ணா நீங்கள்? நீங்கள்லாம் பெரிய மீன்கள் வச்சிருக்கீங்க.
அந்த சொல்லுங்க.
என்ன மாதிரி எப்படி வியாபாரங்கள் போகுது?
வியாபாரம் நல்லா போகுதப்ப, பரவாயில்லைன்னா இங்கே பின்னே வியாபாரம் செய்கிறபடியா இங்கே வியாபாரம் ஓடுது இல்லை.
பரவாயில்ல.
இங்கே வியாபாரம் கொண்டு வந்த மீன் அப்படியே கிடக்கு.
ஆ ஆ மீன்கள்
பின்னத்தில் இதில் எல்லாம் போட்டு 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 விற்கிறாங்க. அதனால சந்தைக்குள்ள சனம் வருது இல்லை. இப்போ வேலை விட்டு வரைக்குள்ள பின்னத்தில் மீனை கொண்டு போகும்ட்டு ஓடுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சந்தையில் எழுப்பிட்டாங்கன்னா ஒருத்தவங்க எழுப்புற மாதிரியும் இல்லை அவங்க. நாங்கள் இதில் கருவாடு போடுறதுக்கு தான் சரி வரும் மிஞ்ச மீனை.
ஆ ஆ
பின்னர் வியாபாரம் செய்தால் சனம் வேண்டாது மீனங்கள்.
வேண்டாதோ?
ஓ, வார சனம் வேலை விட்டு போகிற சனம் மீனை வேண்டிட்டு போயிருங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
வரி கட்டுறவங்க வரி இல்லாமல் தான் பின்னத்தில் விற்கும்.
ம் ஆ ஆ
ஓ, சொல்லி வேற ஒன்றும் செய்யலாது.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் வரி கட்டி வியாபாரம் செய்கிறோம். அவங்க பின்னத்தில் வரி இல்லாமல் இதில் போட்டு இந்த முன்னுக்கு போட்டு இந்த அதில் போட்டு அங்கால போட்டு விற்று போட்டுருக்காங்க.
ஆ ஆ ம்
இந்த பாருங்க, இவ்வளோ மீனும் கிடக்கு. விற்காட்டி கருவாடு தான் போடுவோம் நாங்கள்.
ம்
சொல்லக்கூடிய அளவுக்கு சொல்லிட்டோம், எடுத்து விடுங்க, எடுக்க சொல்லி அவங்க எடுக்கிறாங்க இல்லை.
ம் ம்
இது என்ன செய்யறேன்னு தெரியல. நாங்களும் இனி வெளியில போட்டு தான் வியாபாரம் செய்ய போகிறோம். வரியில தானே
ம் ம்
இதுதான் நடக்க போகுது.
ம். நெத்தலி எவ்வளோ பண்ண போகுது?
நெத்தலி அரை கிலோ 400 ரூபா, கிலோ எடுத்தா 700 ரூபா.
அரை கிலோ 400. இது கனவை பெருசு என்ன?
ஓ, பெரிய சார் 1200 ரூபா கிலோ.
இது என்ன விலை போகுது? ஒரு கனவா எவ்வளோ கிலோ நிற்குது?
1.5 கிலோ, 1.5 1.75 கிலோ பெரிய மீன்.
1.5 கிலோ நிற்கும். ஒரு அதை தூக்கி காட்டி எங்களுக்கு கனவை. அப்படியே
அப்படியா பார்க்கலாம்.
ம்
800 ரூபா.
சரி சரி.
இந்தியாவில் கொழுவுற மாதிரியே கொழுவி விட்டுறா சரி வரும்.
ஓ இது இங்கே 50 ரூபா குறைவோ?
இந்தியாவில்
இந்த கனவை இப்போ பாடுது.
இல்லை படுது, இப்போ படுது.
எந்த கடலானது?
பெரிய பெரிய இப்படி இது கட்டக்காடு, கட்டக்காடு.
கட்டக்காடுல இருந்து வருது என்ன? ஆ ஆ ஆ
வாங்கம்மா. நல்ல நெத்தலி கிடக்கு, இறால் கிடக்கு, கனவா கிடக்கு, கீரி மீன் கிடக்கு, நண்டு கிடக்கு.
இது ஓ 800.
நீர் குழம்புலாம் அப்படி கனதா பார்த்துருக்கேன்.
ஓ பெரிய இங்கே இப்போ வருது வருது படத்தோடைய பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
இந்த கொஞ்ச காலம் இல்லாமல் தான் இருந்த கணம் இப்போ படம் வலிக்குது.
படம் வலிக்குது என்ன?
ஓ பாயா நல்லா கனவா இருக்கு, கீரை மீன் இருக்கு, திருக்க கிடக்கு, சூடை இருக்கு, பாறையெல்லாம் கிலோ 500 ரூபாயா ஒரு கிலோ பாறை.
இதே கீரை மீன் என்ன எவ்வளோ போகுது?
கீரை மீன் 800 ரூபா கிலோ.
கிலோ என்ன?
என்னையா போடுவோம்? நல்ல முரல் கிடக்கு 800 ரூபா, சூடை கிலோ தான் 300 ரூபா, அரை கிலோ 200 ரூபா, கிலோ 300 ரூபா சூடை. நல்ல உடன் சூடையா அந்த பாருங்க, மலிவு தான் சூடையா தான். கிலோ அடுங்க 300 ரூபா.
இந்தியாவில் இருக்கிற வந்து மரக்கறி santhai. ஐயா வணக்கம். வணக்கம்.
என்ன பிரச்சனைண்டா, இப்படி நாங்கள் ஒரு 3 வியாபாரிகள் தான் இருந்து வியாபாரம் செய்கிறோம்.
ஓ ம்
சரியா? இந்த பிரதேச சபைக்கு நாங்கள் எத்தனை முறையோ அறிவிச்சு இந்த கோப் சிட்டியில விற்கிற மரக்கறி இந்த paranthan 2 கிலோமீட்டர்ன்னு சொல்லினோம்.
ம்
இந்த கோப் சிட்டி இருக்கு 2 கிலோமீட்டரா?
ம்
அவங்க 2 பேரும் போட்டிக்கு போட்டு விற்று கொண்டிருக்காங்க. இந்த 3 பேர் தான் வியாபாரம் செய்யணும். இந்த 3 பேர்த்துல பாருங்க, சனத்தை பாருங்க எப்படி நிற்குதுண்டு.
ம்
அவங்க வந்தோடனே அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு போட்டியில வச்சு விற்பாங்க 2 பேரும்.
ம்
நாங்கள் அவங்க விற்கிற விலைக்கு நாங்கள் கொள்வன செய்து கொண்டு வரோம் பெரிய சந்தையில போயிட்டு.
ம்
அந்த நடவடிக்கையை நிப்பாட்டிக்கிறாங்க, நிப்பாட்டிட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க. ஆனா அந்த ஒரு கட்டமே பிரதேச செய்யலை எங்களுக்கு.
ம்
சரியா? வரியை மட்டும் அந்தந்த டைமுக்கு வந்து வேண்டிட்டு போயிடணும். சரியா?
ம்
அது வந்து வரியை நாங்கள் கொடுக்குறோன்னு குறை நினைக்க கூடாது. ரெண்டாவது வந்து நடவடிக்கை, அந்த நடவடிக்கை அவங்களோட இதுன்படி செய்யணும். சரியா?
ம்
மற்ற பிரச்சனை இந்த சந்தையில ஒழுங்குமுறை, இந்த டொய்லெட்டவே பார்க்கணுமே, இப்படியெல்லாம் நாரி கிடக்கு.
ம் ம்
இந்த சந்தையை உடைச்சி கட்டி தாரேன் கட்டி தாரேன்னு எத்தனை பெரிய எம்பிமார்களெல்லாம் வந்து, மினிஸ்டர்மாரெல்லாம் வந்து, எங்களோட தவிசாளர்மாரெல்லாம் வந்து இந்த லைனை கட்டாயங்க உடைச்சி கட்ட போறோம் சந்தையை.
ம்
ஒரு சந்தை என்ற மாதிரி இருக்கு. இந்த ரோட்ல நின்று பாருங்க, இந்த சந்தை எப்படி இருக்குண்டு, மாட்டுக்கொட்டில் மாதிரி தான் இருக்குது.
ம் ம் ம்
ஏன்னா ஒரு என்னன்னா நாங்கள் எத்தனை ஒரு எலெக்ஷன் வந்தோன்னா மட்டும் வந்துருவீனோம் எலெக்ஷனுக்கு எங்களுக்கு ஓட் போடுங்கண்டு.
ம்
ஆனா ஒருத்தன் கூட வந்து இந்த எலெக்ஷனை வந்துட்டு வந்துட்டாங்க. இந்த paranthan இதுல வந்து பார்த்தவங்கள ஒருத்தனாவது என்ன, நாங்கள் இவ்வளவு காலம் இருந்து நானெல்லாம் வியாபாரத்துக்கு கண்டு வலிக்கிட்டு 95ஆம் ஆண்டுல இருந்து இந்த வியாபாரம் மரக்கறி வியாபாரம் தான்.
ம் ம். உங்களோட கடை எங்க இருக்கு மரக்கறி?
இந்த கடை இதானே இந்த மகன்.
இதான் உங்களோட? அது உங்களோட மகன்.
ஓ, இந்த மகன் இவர்.
ஆ ஆ ஆ ஆ
சரி, நான் 95ஆம் ஆண்டுல இருந்து வியாபாரம் செய்யறேன்.
ம்
நேற்று வந்தவன் வியாபாரம் செய்யறாதான்.
ம்.
இப்ப இதுக்குன்னு சொல்ல இல்லை.
ஓ அது சரி.
என்னண்டா எங்களுக்கு அந்த நடைமுறையில் தெரியும்.
ம்
இவ்வளவு காலமாச்சு இந்த ஒரு ஒன்று கொண்டு வர இந்த நீங்கள் நிக்கிறீங்க, இதுல சனம் நிக்குதா?
ம், அது சரி.
சந்தையண்டா எப்படி இருக்கணும்? இந்த சந்தையை உடைச்சு கட்டி தாரேன், உடைச்சு கட்டி தாரேன், என்ன யோசிக்கணும். அவங்க நாங்கள் என்ன செய்யறோம், வியாபாரம் செய்யறோம்னா இப்ப இந்த மீன் கடைக்கு மட்டும்தான் வரைக்க மட்டும் சனம். இந்த மரக்கறி கடையில ரோட்ல போட்டு விற்கிறாங்க, நிப்பாட்டி தாங்கன்னு நாங்கள் எத்தனை முறை சொன்னோம். நாங்கள் அதுக்கு ஒரு இது நடவடிக்கையும் எடுக்கல.
ம் ம்
இந்த சந்தையா இருக்க நீங்க இறங்கி இந்த டொய்லெட் இதெல்லாம் பாத்தீங்களா இருந்தா என்ன இப்படி ஒரு இதா கிடக்காண்டு சந்தைன்னு யோசிப்பீங்க.
ம் ம்
Paranthan santhai வந்து எப்படி என்ன இருக்கணும்?
அது சரி.
நாட்சந்தி, முல்லைத்தீவு, பூனேரி, யாழ்ப்பாணம், கொழும்பு, இந்த Paranthan santhai எப்படி இருந்திருக்கணும்?
ம் ம் ம்
கட்டி உடைச்சு கட்டி தாரேன், உடைச்சு கட்டி தாரேன், அதை மட்டும் தான் சொல்றாங்க.
ம்
ஆனா ஒருத்தனும் செயல்பாட்டுல ஈடுபடையே இல்லை.
ம் சரி இருக்கா. மிரக்கறி என்ன வெளியே எவ்வளோ போகுதுன்ற இருக்கா வியாபாரம்?
இந்த இது பொடி என்ன கேளுங்க பிரச்சனை.
ஆ சரி, அம்மாட்ட கேட்பேன்.
அவட்ட கேளுங்க.
கத்தரிக்காய் 800 ரூபா.
பைத்தங்க 600 போகுது.
ஓ, கத்தரிக்காய் 800 ரூபா.
மற்றது கத்தரிக்காய் இதுல ரெண்டு இது இருக்கு. என்ன ரெண்டு எல்லாம் ஒரே விலையோ?
ஓ, எல்லாம் ஒரே விலை.
800. ம்
ஆ, அது
என்ன மாங்காய்
ம் நீங்கள் கொடுங்க கொடுங்க அதை.
பிப்பிங்க பிப்பிங்க என்ன தாரது உங்களுக்கு?
ம் வேணுங்க அம்மா, வேணுங்க. அப்புறம் நாங்கள் நிற்கிறோம் விட்டுட்டு.
எனக்கு 100 பேட்டங்க, 100
ஆ,
ம் அதை கொடுங்க.
பேட்டங்க. என்ன விலை வேட்டங்க?
100 ரூபாய் போட்டு விட்டுட்டேன்.
100 பேட்டங்க, 100 பேட்டங்க.
100 ரூபாயில அரைவாசிய போடுறேன். 100 ரூபாயில அரைவாசிய போடுறேன். ம், வெங்காயம் கால் கிலோ 130 ரூபா, கிலோ 200 ரூபா.
வெங்காயம் என்ன விலை? அதில் போடணும்.
தக்காளி பழம் 300 ரூபா. ஒவ்வொரு விலைக்கு ஒரு மிளகறி கடை.
தக்காளி கிலோ 300 இது.
ஓ,
ஆ
இது என்ன?
இது ராசவள்ளி என்ன?
ராசவள்ளி
ராசவள்ளி எவ்வளோ போகுது?
என்ன கால் கிலோன்னா
800 ரூபா கிலோ.
800.
என்ன போடுறேன்?
சரி, புடலங்காய் 400 ரூபா
புடலங்க 400.
தேசிக்காய் என்ன விலை போடுறியா ஒரு கிலோ?
கிலோ. தேசிக்காய் 300 ரூபா கொடுத்துடலாம்.
மூணு மூணு என்ன இது விற்பனை?
என்ன கால் கிலோ கேட்டால் நான் கால் கிலோ தானே போடுவேன். அரை கிலோ போட்டு விட்டேன்.
பேட்டங்காய் போட்டீங்களே, வேறு என்ன பண்ற?
ஆ, கீரை ரேட்டு 100 ரூபா.
என்ன பண்ற?
வெங்காயம் கொண்டு வாங்க 100 ரூபா.
நான் பைத்தங்காயம் வெங்காயத்தையும் தாங்க.
கருணாக்கிழங்கு ரேட்டு, கருணாக்கிழங்கு
ஆ வேண்டாம்.
இது வெங்காயம் பூ என்ன எவ்வளோ? 100 ரூபா.
கால் கிலோ.
கால் கிலோ 100 ரூபா.
ம்,
ம்
அண்டே மரவள்ளிக்கிழங்கு
எங்களுக்கே மரவள்ளிக்கிழங்கு 200 ரூபாய் தாராங்க கொள்முதல்.
எவ்வளோ இப்போ விலை கணக்கு?
இதுல 230 ரூபா.
100 என்ன
130, 100.
என்ன?
பைத்தங்காய் 100 ரூபாய் போட்டிருக்கு.
ஆ
வெங்காயம் 130 ரூபா.
தாங்க தாங்க. யாக்கிட்ட கிடக்கு என்ன வேணாம்.
கால் கிலோ 100 ரூபா தரட்டே.
காசு
230, 300, 400, 500.
நாங்க கதைக்கிறேன்னு ஜனாதிபதி பார்க்கக்கூடிய மாதிரி செய்யுது சரியா?
பாப்பர் பாப்பர் கட்டாயம் பாப்பர்.
என்னண்டா இப்படி எங்களை பேன் ஆகி கொண்டு இருக்கிறாங்க.
ம்
என்னண்டா எனக்கு இந்த கட்டம் பண்ணா நான் யோசிச்சு பார்த்தேன்னா என்னட்ட ஜனாதிபதியில செயலர் நம்பர் இருக்கு, 3 நம்பர் இருக்கு.
ம் ஓ ம்
அடிச்சு காய்க்க ஆயிடுச்சுன்னா சிங்களத்தால காய்க்கவே சரியா?
ம்
சரி, நீங்க வேற படங்கள் எடுங்க. ஒரு கட்டங்களும் ஒன்றுமே பாக்குறே இல்லையே உங்கள்.
ம் அது சரியா. அந்த அந்த மிளகா இருக்க காட்டுங்க. அதை அது என்ன மிளகா?
அது மூட்டை கொச்சிக்க.
மூட்டை கொச்சி பாப்போம்.
அது என்ன பொடிக்காவோ?
அல்சருக்கு நல்ல சாமான்.
அல்சருக்கா? குறைக்காது, அல்சருக்கு நல்லது.
குறைக்குன்னா அல்சருக்கு நல்ல.
ம்
ஆயுர்வேத முறத்துல அது அல்சருக்கு நல்ல.
நல்லது என்ன? சரி சரி. இது என்ன விலை விற்கிறீங்க?
இது கால் கிலோ 500.
1/4 கிலோ 500 மேய்க்கத்தான். ம் சரி.
சும்மா ஒரு மாட்டு கொட்டில் மயிர் கொண்டு இருக்கிறோம்.
ஆனா என்ன எங்களுக்கு வாழ்வாதாரம் தந்து போட்ட சந்தைய.
அவங்க யாரு வாழ்வாதாரம் கத்தரிக்காய்.
ஓ ஓ
ஆனா எங்களுக்கு பிறகு நாங்க வந்து வியாபாரத்துக்கு வந்து 19 வருஷம் ஆயிடுது.
ம்
ஆனா இப்ப வந்து சூப்பர் மார்க்கெட்டும் கொத்திட்டிக்கும் மரக்கறியை போட கொடுத்து போட்டு இப்ப நாங்க என்ன கேட்டா இப்ப எங்களுக்கு வேற ஒன்றும் செய்ய வேணாம், மரக்கறியை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதுல இருந்து அதுல மரக்கறியை வாங்கிட்டு பலசரக்கு சாமானியம் வாங்கிட்டு போனா இங்கே சனம் வராது.
சினம்பராதோ?
மீனும் அங்க பக்கத்திலே இருக்குது. அப்ப என்ன சனம் இங்கே வரும்?
ஆமாம்.
நாங்க போய் வாழ்வாதாரம் நடத்துறது.
ஓ
உங்களுக்கு நீங்க ஒரு வாழ்வாதாரம் தாரீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
தந்து போட்டு அதை நீங்க திருப்பி மேட்ச் வழி அவைக்கும் லைசன்ஸா கொடுக்குறீங்க மரக்கறி விற்க சொல்லி.
ம் ம்
என்னென்ன சனம் இங்கே வேணும். இப்ப இங்கால சில்லறை கடைகளுக்கு வந்தா தான் சனம் எங்களே நாடு.
ம்
கோப்சிட்டியில சூப்பர் மார்க்கெட்ல சூப்பர் சாமானியம் போட்டு மரக்கறியம் போட்டு அங்கேயே தானே சனம் போயிட்டு எங்களோட வாழ்க்கையை ஏதாவது பாக்குறாங்க, எங்களோட பின்னணியே பார்க்க முடியாது.
கம்மியாக தான் போடும். ஓகே.
இதுதான் பிரச்சனை இருக்குது.
ம்
நாங்க அதை தயவு செய்து யாரா இருந்தாலும் அது மரக்கறியை நிப்பாடுது நன்றி.
ம் ம் தேங்காய் என்ன விலை?
வேற ஒன்றும் வேண்டாம்.
இது
200.
இந்த தேங்காய் 200 ரூபாய். மற்ற சின்ன இது?
இன்னும் 150.